ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி பன்னீரில் ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 200 கிராம் பன்னீரை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது ரொம்ப கருகாதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக தெரியுது. எல்லா பன்னீரும் இதில் போட்டுக்கலாங்க. அப்படியே இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வேறு இதில் மாற்றிக்கலாம். இது அதே பேன்லேயே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. 2 பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு இதில் வதக்கிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பூண்டு, கொஞ்சம் பட்டர் சேர்த்திக்கலாங்க, நல்லா வாசமாக இருக்கும். தக்காளி ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இதுக்கு அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 6 முந்திரி போட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அப்புறம் அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி வதங்கினா போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இது பட்டர் போட்டுக்கலாம். ஒரே 2 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் அந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஜார் கழுவுன தண்ணி இதிலே ஊற்றி நல்லா கலக்கி விடலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் கலக்கி உப்பு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். பார்த்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. புளிப்பு காரத்துக்கு பேலன்ஸ் பண்ண கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். கஸ்தூரி மத்தி அதை வந்து கொஞ்சம் அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாங்க.
பன்னீர் இதில் அப்படியே போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் இருந்ததுன்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இது சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு வீடியோவோடு நான் சந்திக்கிறேன். வணக்கம்.